கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானத்தில் எங்கு ஜல்லிக்கட்டு நடக்கிறது? மக்கள் வரிப்பணத்தை வீணாக்கிய திட்டம்தானே? முதல்வருக்கு சவால் விடுத்தால் துணை முதல்வர் பதில் சொல்கிறார். யார் முதல்வர் என மக்கள் குழப்பத்தில் உள்ளனர் என உசிலம்பட்டியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேச்சு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தனியார் மண்டபத்தில் அதிமுக உசிலம்பட்டி ஒன்றிய அளவிலான செயல் வீரர்கள் கூட்டம் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், மூன்று ஆண்டுகளில் திமுக அரசு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் மக்களுக்கும் என்ன திட்டங்களை கொடுத்தீர்கள் என விவாதம் செய்ய முதல்வருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சவால் விட்டால் ஒன்று முதலமைச்சர் அந்த சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சவாலை மறுக்க வேண்டும். இன்று அந்த சவாலுக்கு உதயநிதி ஸ்டாலின் நான் வருகிறேன் என சொல்கிறார். ஏன் உதயநிதி ஸ்டாலின் தந்தை மு க ஸ்டாலின் முதலமைச்சராகத்தானே இருக்கிறார்? அவருக்கு வாய் பேச முடியாதா? பதில் சொல்ல முடியாதா? அவருக்கு பேச்சு வருமா? அறிவு உள்ளதா என நாங்கள் கேட்கவில்லை, தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். சவால் விடுத்தது ஸ்டாலினுக்கு என்று சொன்னால் பதில் சொல்வது உதயநிதி ஸ்டாலின் என்று சொன்னால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருப்பது ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினா என மக்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். கருணாநிதி மகனாகவும் பேரனாகவும் ஸ்டாலின் உதயநிதி இல்லை என்றால் ஒரு கவுன்சிலர்களை வெற்றி பெற்றிருக்க முடியாது. எல்லா அரசு திட்டத்திற்கும் கலைஞர் பெயரை சூட்டுவது நியாயமா? மதுரையில் ஜல்லிக்கட்டு மைதானம் கலைஞர் பெயரில் அமைக்கப்பட்டது வீணாக்கிய திட்டமா என மு க ஸ்டாலின் பேசுகிறார். அங்கு எங்கு ஜல்லிக்கட்டு நடக்கிறது? ஜல்லிக்கட்டு என்றாலே மண்ணின் மைந்தர்கள் ஒன்று கூட எங்கள் ஊர் அலங்காநல்லூரில் நடத்துகிற ஜல்லிக்கட்டு. அந்த வாடிவாசல் என்றால் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றது. ஆனால் நீங்கள் நடத்துவது மல்லிக்கட்டு. அதனால் அது வீணாகி போன திட்டம். அதைத்தான் மக்கள் வரி பணத்தை இப்படி வாரி இறைத்து கலைஞர் பெயரை சூட்டுவது நியாயமா என எடப்பாடி பழனிசாமி கேட்டார். திமுக கட்சி செய்யும் அட்டூழியத்திற்கு வேறு எந்த கட்சியும் வாய் திறப்பதில்லை. ஒரு நாள் இந்த ஊடகங்கள் திமுகவிற்கு எதிராக திரும்பினால் அந்த நிமிடமே திமுக ஆட்சி கவிழ்ந்துவிடும் என எடப்பாடி பழனிசாமி சொன்னார். நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கூட சம்பளம் போட முடியாத நிலையில் திமுகவின் ஆட்சி இருக்கிறது என பேசினார்.
துண்டு சீட்டு இல்லாமல் நான் சொல்லுகிறேன், நீங்களும் வாருங்கள். நீங்கள் கருணாநிதி காலத்தில் இருந்த திட்டங்களை சொல்ல வேண்டாம், இருந்தால் தானே சொல்வதற்கு, சட்டியிலே இருந்தால் தானே அகப்பையிலே வரும். நீங்கள் பொறுப்பேற்ற காலத்திலே சொல்லுங்கள், நான் பொறுப்பேற்ற காலத்திலே துண்டு சீட்டு இல்லாமல் சொல்லுகிறேன் என்று சொன்னால், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சருக்கு சவால் விட்டால் முதலமைச்சர் ஒன்று அந்த சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை அந்த சவாலை மறுக்க வேண்டும். இன்றைக்கு அந்த சவாலுக்கு சவாலாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் வருகிறேன் என்று சொல்லுகிறார். ஏன் உங்க அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராகத்தானே இருக்கிறார்? அவருக்கு வாய் பேச முடியாதா? அவருக்கு பதில் சொல்ல முடியாதா? அவருக்கு அறிவு இல்லையா? ஆற்றல் இல்லையா? தெளிவு இல்லையா? அவருக்கு பேச்சு வருமா வராதா? அவருக்கு அறிவு இருக்கிறதா இல்லையா என்பதை நாங்கள் கேட்கவில்லை. நீங்கள் சொன்ன பதிலிலே தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். சவால் விடுத்தது ஸ்டாலினுக்கு என்று சொன்னால், பதில் சொல்வது உதயநிதி ஸ்டாலின் என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருப்பது ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினா என்று மக்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். நீங்கள் துணை முதலமைச்சராக இன்றைக்கு கருணாநிதியுடைய பேரனாக பிறந்ததினாலே இன்றைக்கு உங்க அப்பா ஸ்டாலின் முதலமைச்சர்.